அனைவருக்கும் வணக்கம். அட் NEET Physics பையோடன் அப்படிங்கிற நம்முடைய இந்த வீடியோ சேனல்ல நம்ம இன்றைய காணொலியில பார்க்க போகிற கேள்வி என்னன்னு சொன்னா, Laws of Motion, அதாவது தமிழ்ல இயக்கவிதிகள் அப்படிங்கிற பாடத்திலிருந்து ஒரு கேள்வி பார்க்க போகிறோம். அந்த கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. என்ன கேள்வி சார்? ஓடிக்கொண்டு இருக்கும் ஒரு காரின் தரையில் ஒரு பொருள் ஓய்வு நிலையில் உள்ளது. ஒரு காருக்குள்ள ஒரு பொருள் இருக்கு. ஆனா கார் ரொம்ப வேகமா ஓடிச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த பொருள் வந்து அடிக்கடி விழுந்துடும் இல்லையா? காருக்குள்ள தரையில இருக்கு. அப்ப எனில் காரின் பெரும முடுக்கம் எவ்வளவு என காண். ஓய்வு நிலை உராய்வு குணகம் வந்து சைபர் புள்ளி ஒண்ணு அஞ்சு ஜி, அதாவது புவியீர்ப்பு முடுக்கம் இல்லையா, அது ஒன்பது புள்ளி எட்டு நமக்கு தெரியும். பட் இந்த கணக்குல ஒரு அப்ப தோராயமாக பத்து மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சரியா? நமக்கு வழக்கம் போல நான்கு தெரிவுகள், நூற்றி ஐம்பது மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர், ஒன்னு புள்ளி அஞ்சு மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர், ஐம்பது மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர், நாலாவது ஒன்னு புள்ளி ரெண்டு மீட்டர் பெர் செகண்ட் ஸ்கொயர். இதுல எது சரியான விடை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு கார்ல வந்து கார் வேகமாக போய்கிட்டு இருக்குது, அதுக்குள்ள ஒரு பொருள் இருக்கு. இப்ப நம்மளே ஒரு கார்ல உட்காந்துருக்கோம்னு வச்சுங்களேன், ரொம்ப அளவுக்கு அதிகமா வேகத்துல கார் போச்சுன்னா நம்ம லேசா குலுங்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? அப்ப இங்க வந்து அந்த தரை காரின் தரையில் ஒரு பொருள் ஓய்வு நிலையில் உள்ளது அப்படின்னா அது ஷேக் ஆகாம அப்படியே ரெஸ்ட்ல இருக்கு. அப்படி ரெஸ்ட்ல இருக்கணும்னா அந்த காரினுடைய ஆஹ் முடுக்கம் வந்து ரொம்பவும் அதிகமா இருக்க முடியாது. ரொம்ப ஓவர் ஸ்பீட்ல போனா இருக்கு. அப்ப எவ்வளவு முடுக்கம் சார் இருக்கலாம், அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். அதுக்கு என்ன கண்டிஷன் பார்க்கலாம். கார் முடுக்கம் விடும்போது உள்ளே உள்ள பொருள் தனது நிலைமத்தின் காரணமாக ஒரு எதிர் விசையினை பெறுகிறது. அது ஆங்கிலத்துல சியூடோ ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவோம். அது ஒரு ஹிப்போதட்டிக்கல் ஃபோர்ஸ், அதாவது ஒரு கால்குலேஷன் பர்பஸுக்காக ஒரு எதிர் விசையை நாம் கருதுகிறோம். சரியா? சரி. அப்ப பொருள் ஓய்வு நிலையில் இருக்க வேண்டுமானால், ஆடாம அசையாம இருக்கணும்னா ஓய்வு நிலை உராய்வு இந்த விசையினை சமன் செய்ய வேண்டும். அப்ப ஓய்வு நிலை உராய்வு விசை எவ்வளவு சார்? அது எஃப் எஃப் அப்படின்னு போடுறோம். அதுக்கு ஃபார்முலா வந்து மியூ எஸ் இன்டு என். இதுல மியூ எஸ்ங்கிறது என்னது? அதுதான் நம்ம ஓய்வு நிலை உராய்வு குணகம் புள்ளி ஒன்று அஞ்சு. என்னங்கிறது என்ன சார்? நார்மல் ரியாக்ஷன் சொல்லுவோம், செங்குத்து விசை, குத்து விசை. சரியா? எஃப்எஃப் என்பது பெருமை. இந்த ஓய்வு நிலை உராய்வு கொடுக்கக்கூடிய விசையும் கார் போகும் பொழுது எஃப் is equal to எம்ஏன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விசையும் சமமாக இருக்க வேண்டும். அப்படி சமமாக இருந்தால்தான் பொருள் ஓய்வு நிலையில் ஆடாமல் அசையாமல் இருக்கும். சரியா? அப்ப F F is equal to mu S dot N, நான் ஏற்கனவே சொன்னது பெரும ஓய்வு நிலை உராய்வு விசை, மியூ எஸ் ஓய்வு உராய்வு குணகம், என் செங்குத்து விசை. இது எப்படி சார் இருக்கும்? எம்ஜி.
வெயிட் அதான் எடைன்னு சொல்றோம் இல்லையா, எம்ஜி. அப்போ F F is equal to mu S into இந்த கேபிட்டல் என்னுக்கு பதிலாக எம்ஜி அப்படின்னு நம்ம போட்டுடலாம். நம்ம முதல்ல என்ன சொன்ன, பெரும ஓய்வு நிலை உராய்வு விசையானது முடுக்கம் பெற்ற காரினுள் உள்ள பொருளை ஓய்வு நிலையில் வைத்திருக்க தேவையான அளவு இருக்க வேண்டும். அப்ப கார் கொடுக்கக்கூடிய ஃபோர்ஸ் அந்த விசை என்னன்னா F is equal to M A. இந்த எஃப்எஃப்பும் இந்த எஃப்பும் சமமாக இருந்தால் பொருள் எப்படி இருக்கும், ஓய்வு நிலையில் ஆடாமல் அசையாமல் இருக்கும். அப்ப M A is equal to mu S dot M G. சரியா? எஃப் ஸோ அதான் கொடுக்கும். ஸோ எம் என்பது பொருளின் நிறை, ஏ என்பது காரின் முடுக்கம். ஸோ எம்ஏ என்பது மியூஎஸ் இன்ட்டு எம்ஜி. அப்ப இந்த பக்கம் எம் இருக்கு, அந்த பக்கம் எம் இருக்கு, அடிச்சிடலாம். A is equal to mu S into G. Mu S என்ன சார்? புள்ளி ஒன்று அஞ்சு முதல்ல கணக்குல கொடுத்துருந்தாங்க. ஜி எவ்வளவு சார்? பத்துன்னு கொடுத்துருந்தாங்க. ரெண்டையும் பெருக்குனா ஒன்று புள்ளி அஞ்சு. ஸோ காரின் பெரும முடுக்கம் ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட இரண்டாவது தெரிவு, இரண்டாவது option. Answer two, option two is the right answer. ஓகேயா? இதே மாதிரி இந்த Laws of Motion இயக்க விதிகள் அப்படிங்கிற பாடத்துல வேறு ஒரு கேள்வி வந்து நம்ம அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.